ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் நல்லதொரு திடீர் திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேள், தட்டிவிட்டு செல்லாதே. நீ பட்ட எல்லா கஷ்டமும் எல்லா துன்பங்களும் உன்னை விட்டு விலகப் போகிறது. இன்று இரவுக்குள் நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். உன்னுடைய கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். எல்லாமே முடிந்து இப்பொழுது நீ வெற்றியை தொடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ எந்த கணத்தில் என்னை நினைத்தாயோ அதற்கு மறுகணமே வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இனி உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கப் போகிறாய். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி உன் வீட்டுக்கே வரும். அதன் பிறகு உன் உள்ளம் மட்டும் இல்லாமல் உன்னுடைய இல்லமும் சேர்ந்து மகிழத்தான் போகிறாய். ஆம் செல்லமே, இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் என்றுமே வாக்கு தவற மாட்டேன் அல்லவா? உன்னுடைய கர்ம வினை எல்லாவற்றையும் அழித்து வேண்டியதை கொடுக்கத்தான் அவதாரமே எடுத்திருக்கிறேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலேயும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நேர்ந்தது என்றால் அது எதனால் நடந்தது, இனி அது நடக்காமல் இருக்க வேண்டுமென்றால் என்ன செய்யலாம் என்பதை மட்டும் யோசி. அதுதான் உனக்கு வெற்றியை தேடித்தரும். ஒரு நிமிடம் கண்ணை மூடி யோசித்து தான் பாரேன். யாருக்கும் எப்போதும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? இதோ நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அதற்கான முயற்சியை மேலும் அதிகமாக்கு. முயற்சி செய்து கொண்டே இரு. அந்த முயற்சியை என்மேல் நம்பிக்கை வைத்து செய்யத் தொடங்கு. நிச்சயம் இந்த சாயப்பா உனக்கானதை உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய எண்ணம் முழுவதையும் ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும் போது நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலேயே உன்னுடைய விருப்பத்தை நான் சுலபமாக நிறைவேற்றித் தருவேன். இதோ அந்த நாள் அருகில் வந்துவிட்டது என் செல்லமே. நீ உன்னுடைய திறமையையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டால் நிச்சயம் இந்த உலகம் உன் பெருமையை பறைசாற்றத்தான் செய்யும். உனது கெட்ட காலம், ஆபத்து காலம் எல்லாமே இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டது. இனி எப்போதும் நல்லதையே பெற்று நலமோடு வாழ்வதற்கு உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன்.
இன்று இரவுக்குள் உன் கஷ்டகாலமெல்லாம் முடிந்து போய் வெற்றியும் சந்தோஷமும் உன்னை தேடி வந்துவிடும் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது வேகமாக உன்னை வந்து சேரும். அதே போலத்தான் போராடி போராடி ஒரு விஷயத்தை நீ அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஏனென்றால் தவறில் மட்டும்தான் நீ பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். பழி சொல்ல 1000 10,000 பேர் வருவார்கள். உன் மீது பழி சொல்ல 1000 பேர் 10,000 பேர் வருவார்கள். ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். வாழ்க்கையை நீயாகத்தான் வாழ வேண்டும். யாரையும் அண்டி இருக்க வேண்டாம். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று நீயே சிந்தித்து செய். பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கொள். உனக்கு பக்கபலமாக உன் சாயப்பா, உன் நிழலாக நான் இருந்து உனக்கு நல்லதொரு அறிவுரையை உனக்கு புகட்டுவேன். அதில் நீ செய்யும் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்தாலும் அதை எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்று உனக்கு நான் அறிவுரை எடுத்துச் சொல்வேன். புரிகிறதா? ஆகவே நல்ல மனிதர்களுடன் பழகு. எதையும் 1க்கு 10 முறை யோசித்து செய். உன்னுடைய மனதில் ஒரு சில நேரம் தோன்றுவது இந்த உலகில் வாழ்வதை விட வீழ்வதே மேல் என்று நினைப்பாய். என் செல்லப்பிள்ளை, சாய்பாபாவின் செல்லப்பிள்ளை அந்த மாதிரி நினைப்பது முற்றிலும் தவறு. துன்பங்கள் வரும்போது அதை கடந்து போக தைரியமாக யோசித்து செயல்பட வேண்டுமே தவிர என்ன செய்ய இருக்கக்கூடாது, கோழையாக முடிவு எடுக்கக்கூடாது. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. தைரியமாக இரு. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை கேட்ட வரத்தை நான் தரப்போகிறேன். இன்று இரவுக்குள் நிச்சயமாக எல்லாவற்றையும் உனக்கு சந்தோஷமாக நடத்தி தருவேன். வரும் சந்தோஷத்தை பெற்றுக்கொள். வாழ்க்கையை இனிமையாக எளிதாக எடுத்து இன்பமாக வாழ கற்றுக்கொள். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அதே சமயத்தில் யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் இருந்து ஒதுக்கி வைத்தார்களோ அந்த தூரத்தில் இருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் உனக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது, இருக்காது. உன்னோடு நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நீ அடிக்கடி புலம்புகுவது என் காதில் கேட்கிறது. இவைகள் எல்லாம் என்ன தெரியுமா? முந்தைய ஜென்ம பலன்கள் தான் காரணம். உனது கவலைகளுக்கும் குழப்பங்களுக்கும் எல்லாம் நிச்சயமாக கண்டிப்பாக மாறும் நிலை வந்துவிட்டது.
கஷ்டம் தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இல்லை. எப்போது இந்த சாய்பாபாவின் கரங்களை இறுக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் கால் வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இந்த சாயப்பா உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயம் நீக்கி விடுவேன். உனது பிரச்சனைகள் உன் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம், வேதனை படுகுழியில் ஆழமாக தள்ளப்பட்டிருக்கலாம். வருத்தப்படாதே, அமைதியாக இரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சொல். இதோ உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இந்த சாயப்பா இருக்கும் வரை, என் புதி உன் நெற்றியில் இருக்கும் வரை, உன் நாவில் என் நாமம் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்கவே முடியாது. இது இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. ஆம் செல்லமே. ஆகவே உன் வாழ்க்கையில் நிறைய மாறுதல்கள் வரப்போகிறது. இனி துன்பங்கள் என்றுமே இருக்காது, இன்பம் மட்டுமே இருக்கும். எப்போதெல்லாம் நீ துன்பம், மனச்சோர்வு, மனக்கவலை, மன அழுத்தம், மனச்சோர்வு போன்றவற்றால் அவதிப்படுகிறாயோ அப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து என் காலடியில் எல்லாவற்றையும் கொட்டிவிடு. அதன் பின் நிச்சயம் அதிசயம் காண்பாய். கேட்டது கிடைக்கும். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். படிப்படியாக முன்னேறப் போகிறாய் என் செல்லமே. நீ இன்று படும் அவமானங்கள் எல்லாம் நாளை உனக்கு வெகுமதிகளாக மாறும். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்த அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவக்கிவிட்டேன். நீ சோதனைகளை சந்திக்க சந்திக்க வெற்றிகளை சேகரித்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். ஆகவே சோதனைகளே வாழ்க்கை அல்ல. நீ கனவிலும் நினைத்து பார்க்காத சொர்க்க வாழ்க்கை வாழப்போகிறாய் என் செல்லப்பிள்ளை. ஆம் செல்லமே, இன்று இரவுக்குள் நல்லதொரு திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.